சகோதரர் சகோதரிகளேதந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் அவர் இறைமக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதியுள்ளவர்கள் ஆக்கியுள்ளார் அவரே இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்குட்படுத்தினார் தான் நாம் பாவமன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம் அவர் கட்புலனாகாத கடவுளது சாயல் படைப்பனைத்திலும் தலைப்பேறு ஏனெனில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை கட்புலனாகுபவை கட்புலனாகாதவை அறியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோர் ஆட்சியாளர் அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர் அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன அனைத்துக்கும் முந்தியவர் அவரே அனைத்தும் அவரோடு இணைந்து நிலை திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இருந்து உயிர்த்தெழுவோருள் அவர் தலைப்பேறு ஆனார் தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுளம் கொண்டார் சிலுவையில் இயேசு சிந்திய ரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் ஆண்டவரின் அருள்வாக்கு